வாகமன் வில்லேஜில் கோலாகலமேடு, மொட்டைக்குன்றுகள், மூன்மலை போன்ற இடங்களில்தான் கையேற்றத்தை ரெவன்யூத்துறை அதிகாரிகள் நீக்கம் செய்தனர். 2 இடங்களிலும் 15 ஏக்கர் பூமியை தான் ரெவன்யூத்துறை மீண்டெடுத்துள்ளது. வாகமன் வில்லேஜில் கோலாகலமேடு, மூன்மலை போன்ற இடங்களில்தான் கையேற்றங்களை ரெவன்யூத்துறை அதிகாரிகள் நீக்கம் செய்தது. 2 இடங்களிலும் சேர்த்து 15 ஏக்கர் பூமியை தான் மீண்டெடுத்துள்ளது. இந்த பகுதியில் கையேற்றம் நடைபெற்றுள்ளதாக ரெவன்யூத்துறை கண்டுபிடித்ததை தொடர்ந்தான் சம்பவ இடத்தில் நடத்திய பரிசோதனையில் கையேற்றங்கள் உறுதி செய்யப்பட்டு நீக்கும் நடவடிக்கையில் ரெவன்யூத்துறை இறங்கியது. மொட்டைக்குன்றில் 10.81 ஏக்கர், மூன்மலையில் 4 ஏக்கர் ரெவன்யூ பூமி தான் கையேற்றம் செய்யப்பட்டிருந்தது. தற்பொழுது அது மீட்கப்பட்டு அரசு இடம் என்ற போர்டும் வைக்கப்பட்டுள்ளது.
ജില്ലയിലെ മൂൺമല ഭാഗത്ത് സർക്കാർ ഭൂമി കയ്യേറിയിട്ടുള്ള കുറെ കാലങ്ങളായിട്ടുള്ള ഒരു പരാതി പരിശോധിക്കാനായിട്ട് പീരുമേട് തഹസിൽദാറുടെ നിർദ്ദേശപ്രകാരം വില്ലേജ് ഓഫീസറും താലൂക്ക് സർവേയറും ഞങ്ങൾ സ്ഥലം പരിശോധിച്ചു. അതുപോലെ പട്ടയ വസ്തുവും സർക്കാർ ഭൂമിയും തമ്മിൽ വേർതിരിക്കുകയും സർക്കാർ ഭൂമിയിൽ സർക്കാർ ബോർഡ് സ്ഥാപിക്കുകയും ചെയ്തിട്ടുള്ളതാണ്. ഇപ്പോൾ നമ്മൾ ഈ പ്രശ്നം നിലവിൽ പരിഹരിച്ചിട്ടുള്ളതാണ്.
வாகமண்ணில் பல்வேறு பகுதிகளில்தான் கையேற்ற மாஃபியாக்கள் அதிகரித்து வருவது. சுற்றுலா வளர்ச்சியை லட்சியமாக வைத்துதான் அதிகளவு கையேற்றங்கள் நடப்பதாக விவரங்கள் தெரிய வருகின்றன. கையேற்றங்கள் கண்டுபிடிக்கப்பட்டதை தொடர்ந்து Peermade tahsildar Akhileshkumar, village officer Anson Mathew, Ajeesh Thomas, special village officer Shymon உட்பட உள்ளவர்கள் சங்கம்தான் சம்பவ இடத்திற்கு சென்று அரசு இடத்தை மீட்டெடுத்தது. நியூஸ் பீரோ, ராஜகுமாரி.